நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல,
தரிசனம் உருவானதே தாய் கருவிலே
தரிசனம் உருவானதே. எலும்புகள்
உருவாகல,
நரம்புகள் உருவாகல,
தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
எப்படிப்பா உமக்கு
நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை.
ஓ எப்படிப்பா உமக்கு
நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை.
ஆமா,
நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை.
வேறு ஆசையே இல்லை. சரி சொல்லுங்களேன், நான் தற்செயலா பிறக்கல.
நான் தற்செயலா பிறக்கல.
எல்லாரும் சொல்லுங்க, நான் தற்செயலா பிறக்கல, தரிசனத்தோடு பிறந்திருக்கிறேன். நான் சாதாரண பிள்ளை இல்ல, தரிசனம் பெற்ற பிள்ளை. நம்புறீங்களா? எல்லாரும் நம்புறீங்க? எல்லாரும் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு சின்ன இதை மட்டும் நான் சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தரிசனம் உருவானது தெரியும் இல்லையா? எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தரிசனம் உருவானது அப்படின்னு நம்ம பாடுறோம் இல்லையா? தரிசனம்னா என்ன? நரம்பு தசைகள் எதுவுமே எனக்கு உருவாகல. ஆனா ஆண்டவர் ஏசப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த பிள்ளை, இந்த பொண்ணு, இந்த பையன் நான் சொல்றதெல்லாம் செய்வான் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டானது. அதுதான் தரிசனம். சொல்லுங்க பார்க்கலாம். தரிசனம் உருவானதே பாடுறோம் இல்லையா? எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல. தரிசனம்னா என்ன சொல்லுங்க? ஏசப்பா என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் நான் செய்வேன்னு ஏசப்பா என்ன நம்புறாரு. ஆமென். நான் செய்வேன்னு தான் என் அம்மாவுடைய கருவுல அழியாம காத்துக்கிட்டாரு, கலையாம காத்துக்கிட்டாரு, ஒரு குறையும் இல்லாம என்னை பிறக்க வச்சாரு. அவர் சொல்றதெல்லாம் நான் இந்த பூமியில செய்வேன் தான் என்னை பத்திரமா என்ன பண்ணாரு அவர் கருவுல நிறைய குழந்தைங்க என்ன பண்ணல, கருவுலயே கலைஞ்சு போயிடுது.
உருவாக்குனார்.
ஆமாவா? சில குழந்தைங்க பிறந்து செத்து போயிடுது. ஆமா தானே? ஆனா நீங்கள் நானும் கருவுலையும் கலையில, பிறந்தும் சாகல, இது வரைக்கும் உயிரோடு இருக்கிறோம். ஏசப்பா நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமா தானே? நல்ல சத்தம் ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
சரி, நானும் இதே மாதிரி தான் சின்ன வயசுல சண்டே கிளாஸ் நான் 7வது படிக்கும் போது தான் முதல் முறை இயேசு பத்தி என்ன பண்ணேன், டிவியில் பார்த்தீங்களா? அப்ப நான் சொல்ல வேணாவா?
ம் ம்
சொல்லணுமா வேணாமா?
சின்னதாக மட்டும் சொல்கிறேன். ஏழாவது படிக்கும்போது தான் ஃபஸ்ட் டைம் இயேசு பற்றி என்ன பண்ணுறேன்னு கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி தான் ஓடி போய் உட்காந்து பிஸ்கெட் கொடுப்பாங்கன்னு உட்காந்து நெத்தியில் பட்டை போட்டு போட்டு வச்சுக்கிட்டு கையில் கயிறு கட்டிக்கிட்டு இப்படி தான் உட்காருவேன். ஏசப்பானா எங்களுக்கு யாருன்னே. ஆனால் இந்த மாதிரி சண்டே கிளாஸில் அந்த இயேசு பாட்டோட அந்த போட்ட விதை நான் வளர வளர என்ன பண்ணுச்சு எனக்குள்ள?
முளைச்சு போச்சு.
அந்த விதையும் இயேசு என்கிற விதையும் என்ன பண்ணுச்சு?
முளைச்சிருச்சு.
வளர ஆரம்பிச்சிச்சு. பாருங்களேன், நம்மளாம் அப்பா அம்மாவோட கூட தான் வளர்ந்துருக்கோம். நாங்களாம் எங்கள் அப்பா அம்மாவோட கூட இல்லை. சின்ன வயசுல அப்பா அம்மா ரொம்ப தூரத்துல இருந்தாங்க. சின்ன வயசுல நாங்கள் வாழ்ந்ததெல்லாம் குப்பை பொறுக்கி தான் வாழ்ந்தோம். சின்ன வயசுல பார்த்துருக்கீங்களா? குப்பை பொறுக்கணும் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வேலைலாம் குப்பை பொறுக்கிறது. பிச்சை எடுப்போம் போயிட்டு. இதே மாதிரி வயசுல ஒரு 15 வயசு 14 வயசுலாம் போய் என்ன பண்ணுவோம்? பிச்சை எடுப்போம். பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். எத்தனையோ தெய்வங்களை நான் தேடி போயிருக்கிறேன். நான் தேடாத ஒரே தெய்வம் இயேசு. என்னை தேடி வந்து இன்னைக்கு இயேசு அப்ப என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
நிறைய பேர் சண்டே கிளாஸ்ல வருவாங்க. எல்லாருமே ரட்சிக்கப்படுவாங்கன்னா தெரியாது. ஆனா உண்மையா இயேசப்பாவை யார் புடிச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உயர்த்தப்படுவாங்க.
ஆமென்.
என்னம்மா, நீங்களாம் வளருவீங்க, நீங்க நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவீங்க, எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடும் அப்ப சொல்லுவீங்க. ஒரு காலத்துல சண்டே கிளாஸ் போனோம் அப்படிலாம் இல்லை. நீங்க வளர வளர உங்களுக்குள்ள இயேசு வளரணும். அதுக்காக தான் அருமையான பிரதர் நல்லா பிரயாசப்பட்டு ஒரு உண்மையா அந்த சின்ன பசங்க முன்னாடி கத்தாதடா, சைலண்டாரா, சர்ச்சில் பேசுறதுதான் ஈஸியாக பேசிடலாம். ஆனால் சண்டே கிளாஸ் போய் ரொம்ப கஷ்டம். நானும் கிராமத்தில் 4 வருஷம்.